இந்திய நாட்டின் விடுதலைக்காக அரும்பாடுபட்டு இன்னுயிர் நீத்த விடுதலை போராட்ட தியாகிகளை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஜூலை திங்கள் பதினேழாம் தேதி தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்திய நாட்டின் விடுதலைக்காக இன்னுயிர் நீத்த தியாக பெருமக்கள் பெருமதிப்பிற்குரிய சங்கரலிங்கனார் அவர்களும் ஆர்யா என்கின்ற பாஷ்யம் அவர்களும் செண்பகராமம் ஆகியோரின் பெருந்தொண்டினை போற்றுகிற வகையில் அவர்தம் தியாகத்தை பாராட்டும் வகையில் தியாகிகள் தினமாகிய இன்று தமிழக அரசின் சார்பில் அவர்களின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவர்களின் நினைவு போற்றப்பட்டது. நீங்க நீங்க சொல்லுங்க தலைவர்.
தமிழக அரசு சார்பாக தியாகிகள் தினம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்ந்து இன்னும் போற்றப்பட வேண்டும். இன்று தியாகிகள் எல்லாம் விதைத்த விதை, செய்த தியாகம் இன்று சில பேர் பாசிச சக்தி மூலமாக அதை அவதூறு பேசுவதும் அருவருப்பாக பேசுவதும் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இங்கே சாட்சியாக இருக்கின்ற தியாகிகள் தான் தன்னுயிரை நீத்தவர்கள் தமிழுக்காகவும் நாட்டிற்காகவும். ஆகவே அவருடைய தியாகத்தை போற்றுவோம். தமிழக அரசு எடுத்திருக்கின்ற இந்த விழாவிற்கு, இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது.